ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினான்கு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம் ஆறுதலான ஒரு வார்த்தையாய், நம்மை அரவணைக்கின்ற ஒரு வார்த்தையாய், நம்மை பலப்படுத்துகின்ற ஒரு வார்த்தையாய் இருக்கிறது. இந்த அதிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீர் பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன். இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சை அடைவார்கள். உன்னோடு வழக்காடுபவர்கள் யாவரும் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள் என்று அநேக ஆறுதலான வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார். இங்க ஆண்டவர் சொல்றார், யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, நீ பயப்படாதே. அப்ப ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து, தனக்காய் தெரிந்து கொண்ட தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். வேதாகமத்தில் இந்த பயப்படாதே என்று இந்த அர்த்தத்தை கொண்ட வார்த்தை அநேக முறை, அதாவது three hundred and sixty five days வருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த வார்த்தைகளை நம்ம படிக்கும் பொழுது இந்த வார்த்தை நம்ம எவ்வளவாய் பலப்படுத்துகிறது. நான் உனக்கு துணையாய் நிற்கிறேன். இல்லை, இன்னைக்கு இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம், இந்த உலகத்தில் நமக்கு ஒரு துணை வேண்டும். அதனால்தான் ஆண்டவர் ஒரு ஏற்ற துணையாகிய மனைவியை உருவாக்கினார், கணவனை உருவாக்கினார். ஒரு சில காரியங்களை நம்ம செய்கிறோம். ஒரு வெளியே போனால் கூட நம்ம என்ன பண்ணுறோம், எனக்கு ஒரு துணை வேணும். ஒரு காரியத்தை செய்கிறோம், ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், எல்லா இடத்துலையும் நமக்கு ஒரு சப்போர்ட் வேணும். எனக்கு துணையாக வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பயப்படாதப்பா, நீ சிறியவன் தான், உன்கிட்ட ஒன்றுமே இல்லை, நீ சிறு பூச்சி தான், சிறு கூட்டம் தான், நீ பயப்படாத, நான் உனக்கு என்ன பண்ணுறேன், துணை நிற்கிறேன். அப்போ ஆண்டவர் ஒருவர் நம்மோடு கூட வரும்பொழுது, துணையாய் நிற்கும்போது நமக்கு என்ன கவலை இருக்குது? எப்படிப்பட்ட இருளையும் நம்ம கடக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நம்ம தாண்டலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளேயும் நம்ம என்ன பண்ணலாம், கடந்து போகலாம். ஏன்னா ஆண்டவர் நமக்கு துணையாய் இருக்கிறார். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் யார் தெரியுமா? இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய மீட்பராக இருக்கிறேன். நான் உன்னை எல்லா சூழ்நிலையிலிருந்து நான் மீட்பேன். இல்லை, ஒரு பண பிரச்சனையாக ஆண்டவர் துணை நிற்கிறாரா, அந்த காரியத்தை சந்திப்பார். ஒரு பலவீனமாக ஆண்டவர் நமக்கு துணை நிற்கிறார், அந்த காரியத்தை சந்திப்பார். ஒரு சில கஷ்டமான சூழ்நிலை, கண்ணீரான சூழ்நிலை, தனிமையின் சூழ்நிலை, எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் மாற்றுகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மனிதனுடைய உதவியும் மனிதனுடைய துணையும் மனிதனுடைய ஆறுதலான காரியங்களை தேடி நாடி ஓடாதபடிக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். ஆண்டவரே, நீங்கள் என் கூட துணையாக வாங்க ஆண்டவரே. நான் கடந்து போகின்ற எல்லா சூழ்நிலைக்கும் ஆண்டவரே, எல்லா ஆண்டவரே பலவீனமான சூழ்நிலை, கஷ்டமான சூழ்நிலை, கண்ணீரான சூழ்நிலை, வறட்சியான சூழ்நிலை, ஆண்டவரே போராட்டமான சூழ்நிலை, திகில் நிறைந்த நிலை, எந்த நிலையில் நான் இருக்கிறேனோ ஆண்டவரே, நான் எந்த நிலையை கடந்து போகிறேனோ என் கூட வாங்க ஆண்டவரே. நீங்கள் எனக்கு துணையாக சப்போர்ட்டாக இருங்க ஆண்டவரே, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது இந்த உலகத்தில் நம்மளுக்கு நேரிடுகிற எல்லா நிலையும் நம்ம ஜெயிக்க முடியும். கர்த்தர் நமக்கு துணையாக இருந்தார், கர்த்தர் நமக்கு துணையாக இருந்தார் நாம் இந்த உலகத்தினுடைய காரியங்களை ஈஸியாக நம்ம கடந்து போக முடியும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, அன்றைய உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறது, நான் உங்களுக்கு துணையாய் நிற்கிறேன் என்று. அன்றைய சிறுமைப்பட்டவர்களையும் அன்றைய சிறு பூச்சியாய் சிறு கூட்டமாய் எண்ணப்படுகிற எங்களுக்கு நீங்கள் ஆறுதலாக சொல்கிறீங்களே, பயப்படாதீங்கப்பா. உங்களுக்கு பெரிய பெரிய விஷயம் இல்லைனாலும் நான் இருக்கிறேன், பெரியவர் நான் இருக்கிறேன், பரிசுத்தர் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே எங்களை ஆறுதல் படுத்துறீங்க. உமக்கு நன்றி. ஆமாம் ஆண்டவரே, நீங்கள் எங்களுடைய எல்லா சூழ்நிலை துணையாய் நிற்கும் பொழுது நாங்கள் எல்லா நிலைகளையும் கடந்து போக முடியும் ஆண்டவரே. உம்முடைய துணையை எங்களுக்கு கொடுத்து எங்களை வழிநடத்தும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.